இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்லாமல் டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் ரவை, ப்ரெட்டு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். அட்டகாசமான சுவையில் ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆறு ப்ரெட்டு துண்டுகளை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் ப்ரெட், நான் இந்த சைஸில் தான் நான் எடுத்திருக்கேன். ப்ரெட்டு பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஆறு ப்ரெட்டு துண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு இப்போ சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பால் ஒரே ஒரு கப் வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் உருளைக்கிழங்கு, பெருசாகவும் இல்லை சின்னதாகவும் இல்லை. இதை எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நல்லா வழுவழுன்னு இருக்கணும், ஸ்மூத்தாக இருக்கணும். அதே போல் ரொம்ப தண்ணியாகவும் அரைச்சிடாதீங்க. நம்ம வந்து ஆப்பத்துக்கெல்லாம் அரைப்போம் பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். தோசை மாவும் இல்லாமல் இட்லி மாவும் இல்லாமல் ஆப்ப மாவுக்கு நம்ம கரைப்போம் பாருங்க, அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. இதில் துருவன கேரட் ஒன்று சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண தக்காளி பழம் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. வெறும் பிரெட்டு ரவையை மட்டுமே நீங்கள் அரைச்சி இந்த ரெசிபியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கலந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கு பாருங்க. இந்த இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இதுக்கு மேலே ரொம்ப தண்ணியாக்கிடாதீங்க. திக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்த பிறகு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம வந்து பேன் ஹீட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் நான்ஸ்டிக் பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் தோசை கல்லில் செஞ்சாலும் செய்யலாம், எதில் செஞ்சாலுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை ஊற்றுறதுக்கு வராது, சுருண்டுக்கும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஊற்றுங்க. ரொம்ப திக்காகவும் ஊற்றாமல் ரொம்ப மெல்லிசாவும் ஊற்றாமல் மீடியமாக ஊற்றிக்கங்க. இந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் பொறுமையாக குக் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அவசரப்பட்டு திருப்புனீங்கன்னா திருப்பும் போது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பொறுமையாக வேக வச்சு அதுக்கப்புறம் திருப்புங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமாவது ஆகும் ஒரு சைடு வேகிறதுக்கு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டு அதே போல் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க.
இப்போ இன்னொரு சைடுக்கு எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. இது வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்காகவும் கொடுத்து விடலாம். மேலே கெச்சப் தடவி நல்லா ரோல் மாதிரி பண்ணி நீங்கள் கட் பண்ணி ஸ்கூலுக்கு ஸ்நாக்காக கொடுத்து விடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா கெச்சப் சூப்பராக இருக்கும். நான் வந்து ரைத்தா செஞ்சுருந்தேன். எனக்கு ரைத்தானும் ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் ரைத்தா தான் இதுக்கு வச்சு செ சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது ஆனியன் ரைத்தா. நீங்கள் குக்கும்பர் ரைத்தா செஞ்சு சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இல்லை கெச்சப்பும் பிடிக்காது ரைத்தாவும் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், அது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த தேங்காய் சட்னி வச்சு கொடுங்க. ஸ்பைஸியாக செய்ய வேண்டாம். ஏன்னா நம்ம தோசையில் நிறைய மசாலா சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். அதனால தோசையும் காரமாக இருந்து சட்னியும் காரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால சட்னி காரம் இல்லாமல் செஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.